தம்பி, நான் சொன்ன மாதிரியே பெரம்பலூர் பஸ் ஸ்டாப்ல கூட்டமா நிக்கிறாங்க பாத்தியா? கண்டிப்பா பஸ் நிக்கும்.
சரி சரி சரி, thanks.
அவசரப்படாத, பொறுமையா இறங்கு.
ஐயோ, பஸ் நிறுத்தா போறானே. சார் சார் கொஞ்சம் நிறுத்துங்க சார், இறங்கணும் சார்.
பஸ் தான் நிக்கல இல்ல, போய் உங்க ஐஜி மாமா கிட்ட சொல்லி என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லு பார்க்கலாம்.
ஸோ
பெரம்பலூர்ல 5-6 டிக்கெட் ஏறும். அப்படி ஏறலனாலும் பரவாயில்ல, அங்க 2 ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு. அது மேல போகும்போது பஸ் ஸ்லோவா தான் போகும். நீ கண்டிப்பா இறங்கிடலாம். ஐயோ, கொலவெறியோட பாக்குறானே, கடிச்சு குதறியோட போல இருக்க. தூங்குற மாதிரி பாவலா பண்ணிட வேண்டியதா.
எல்லாத்த காரணம் இந்த விளக்கெண்ண வாயந்தான். கண்ட கண்டவன் பேச்ச கேட்டா இப்படித்தான் நடக்கும். மறுபடியும் நான் தான் அவுட்டா?
தம்பி, வண்டி ஸ்லோ ஆயிருச்சு. ஸ்பீடா போறதுக்குள்ள இறங்கிருங்க. சீக்கிரம் சீக்கிரம். எடுங்க எடுங்க.
ஆ ஆ
இவன் ஏன் தரையில நீச்சல் அடிக்கிறான்?
ஆஹா, நிக்கிற வண்டியில இருந்தா டைவ் அடிச்சிருக்கனா? ஓ, இவங்களுக்காக தான் வண்டியை நிறுத்தினானா? யோ, ஒரு எருமாட்டுக்கு இருக்க மரியாதை எனக்கு இல்லையாயா?
ஆமாய்யா, அப்படித்தான் பண்ணுவேன். இப்ப என்ன பண்ணணுங்கிற? போ, உன் ஐஜி மாமா கிட்ட சொல்லி என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் போ.
சார், ஒரு ஆத்ம திருப்திக்காக.
என்னது?
போடா கருவாட்டு மண்டையா.
அடங்கொய்யா, மரியாதையா ஓடிடு.
ஓ, எப்படியா போகணுமே. ஓ, டைம் ஆயிடுச்சே, நான் எப்படி போவேன்? இனி ஏதாவது எந்த வண்டி வந்தாலும் எப்படியாவது குறுக்க விழுந்தாவது ராம்கோ போயிடணும். இப்படி அல்லோலப்பட்டு நின்னப்பதான் உங்க வண்டி வந்துச்சு. Hello hello hello. நான் கெஞ்சினதை கேட்டு பெரிய மனசு பண்ணி இந்த ஊர் வழியா வந்தீங்க. 7 மணி நேரத்துக்குள்ள போய் சேர வேண்டிய இடத்துக்கு 33 மணி நேரம் ஆகி என்னால் போய் சேர முடியல. இப்போ புரியுதானே இந்த கார் இங்க நிக்கிறதுக்கு என்ன காரணம்னு? எல்லாத்துக்கும் காரணம் என் ராசி தானே.
பிஸ்கோத்து மேட்ர பெரிய பிஸ்தா மாதிரி ஆரம்பிச்ச, ஆனா சரி காமெடி.
ஆமா, சரி காமெடி.
நீ ஏன் சிரிக்கிற?
ஒரு கம்பெனிக்காக.
ஒர்க் ஷாப் என்னாச்சு?
இங்க பக்கத்துல ஒன்றும் இல்லைங்களா? இங்கேருந்து 5 கிலோமீட்டர் அப்பால குன்னத்துல தான் இருக்காங்களாம். ஏதோ மெக்கானிக் நம்பர் கொடுத்தாங்க, அது சுவிட்ச் ஆஃப்னு இருக்கு.
ஓ அப்படியா?
இப்படியே நடந்து போயிட்டே இரு. வழியில ஆட்டோ, டாக்ஸி, பைக்கு ஏதாவது வரும். அதுல ஏறி போய் குன்னத்துல இருந்து மெக்கானிக்க எப்படியாவது கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரி
சரிண்ணா, நான் கிளம்புறேன்.
ஜி, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, ஃபோனில் உங்கள் கதையை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஹலோ.
ம்.
கோவப்படுறானே இவன், கதையை நம்மள்கிட்ட சொல்ல மாட்டானோ?